பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெறும். இன்றைய நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கியவர்கள்
நக்கீரன் சனசமூக நிலையத்தின் எழுபத்தி ஏழாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு
வெல்றாங்க அப்படின்றத விளையாட்டை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்னைக்கு வந்து இப்போ ஒரு பத்து நாளாக எங்களோட மைதானத்தில் வந்து விளையாட்டு போட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
வலைப்பந்தாட்ட அணி வீராங்கனை திரு நடே
நக்கீரன் விளையாட்டுக் கழகத்தினருக்கு மிக சிறந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விட மேலதிகமாக முதலாம் இடத்திற்கு
தொடர்ச்சியாகவே நாங்கள் இந்த கப்புகள் அடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம்.
இப்பொழுது பருத்தித்துறை ஐக்கியமும் பருத்தித்துறை ஐக்கியத்துக்கும் கலைமதி விளையாட்டு கழகத்துக்கும் வந்து போட்டி வந்து விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்குது. இந்த போட்டியில் வந்து யார் வெல்றாங்க அப்படின்றது பார்க்கலாம். பெரும்பாலும் எனக்கு சொல்ல தெரியலை யார் வெல்றாங்க அப்படின்றத விளையாட்டை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நவீட்டில் கலைமதி அணியினர் மீண்டும் ஒரு கோலினை போட்டு மூன்று புள்ளியினை பெற்றுள்ளனர். மூன்றுக்கு மூன்று என்ற ரீதியில் போட்டி சமநிலையில் தொடர்கின்றது. ஒன்பதுக்கு ஆறு என்ற ரீதியில் போட்டி தொடர்கின்றது.
ஆட்டம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்திலே இரண்டாவது.
ரீதியில் போட்டி சமநிலையில் தொடர்கின்றது. பருத்தித்துறை ஐக்கியம் பி அணியினர் மீண்டும் ஒரு கோலினை போட்டு ஏழு புள்ளியினை பெற்றுள்ளனர். ஏழுக்கு ஆறு என்ற ரீதியில் போட்டி தொடர்கின்றது.
அண்ணா வணக்கம். அண்ணா
வணக்கம்.
இவர்களை தொடர்ந்து இந்நிகழ்வின் கௌரவ விருந்தினர்களாக திருமதி நாள்
இந்த இந்தியா விளையாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து இப்போ ஒரு பத்து நாளாக எங்களோட மைதானத்தில் வந்து விளையாட்டு போட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
வலைப்பந்தாட்ட அணி வீராங்கனை திரு நடேசு உதயகுமார், தலைவர் பூஜ்யம் ஞான பைரவர் தேவஸ்தானம்.
எதிர்வரும் தீபாவளி தினத்தை முன்னிட்டு நாங்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவாக இந்த முன்னேற்பாடாக இந்த வலைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி வடமராட்சி ரீதியில நாங்கள் எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இடைவேளைக்கான ஆட்டம் மீண்டும் தொடர்கின்றது.
மிகவும் ஒரு சுவாரஸ்யமாக இந்த நிகழ்வு இங்கே நடந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் தெரியும் யார் யார் இறுதி ஆட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட போகின்றார்கள் என்று. ஒன்று பொமஸ் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்தது போட்டி நடக்கிறது. இந்த போட்டியினோட அடுத்த கட்டத்தில் தான் தெரியும் அந்த பொமஸோட யார் மோத போயினம்ன்றது. மிகவும் ஒரு சந்தோஷமா இருக்கு. நிகழ்ச்சி போட்டி வந்து நல்ல விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. இதை புலம்பெயர் உறவுகள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். புலம்பெயர் உறவுகளுடைய பெரிய ஒரு ஆதரவு தான் இன்றைக்கு இந்த மைதானத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இடைவேளையின் பின்னரான ஆட்டத்தில்
எங்களுக்கு தொடர்ந்து இந்த ஆதரவை தரணும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
திக்கம் இளைஞர்
அது பக்கபலமாக எங்களுடைய பெரியோர்கள், எங்களுடைய சனசமூக அதிதிகள், மூதாதையர்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கின்றார்.
நன்றி அண்ணா.
நன்றி.
குமார் சுஜீவன், நிவேதன் ஸ்னேகா, ராசதுரை ஜெயக்குமார், ரஞ்சிதா ரமேஷ், சீனியர் சிவசேகரன் குகன்.
ஆ ஆனால் அங்கால் பக்கத்தில் இருந்து எடுக்க கொஞ்சம் கிளியராக இருக்கு.
இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் திக்கம் இளைஞர் அணியினர் முதலாவது கோலினை போட்டு ஒரு புள்ளியினை பெற்றுள்ளனர்.
ஆ இந்த விளையாட்டு என்னத்துக்காண்டி நடத்துறீங்க?
இது வந்து எங்களோட நக்கீரன் விளையாட்டுக் கழகத்தின் நக்கீரன் சனசமூக நிலையத்தின் எழுபத்தி ஏழாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நாங்கள் அதை நடாத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் வடமராட்சி ரீதியிலான அணிகளுக்கு மட்டுமே நடாத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த வடமராட்சி பெண்கள்லேயே நாங்கள் இந்த எங்கள்லேயே எத்தனை பேர் இப்படி திறமைசாலிகளை நாங்கள் காணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இது. அதை விட எங்களோட கழகத்தில இருந்தும் நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம், எப்படி நாங்கள் இதை ஒற்றுமையாக செய்கிறோம், மகிழ்ச்சிகரமாக செய்கிறோம் என்றதை வெளிப்பாட்டுக்காக நாங்கள் இதை செய்ய விரும்பி இருக்கிறோம்.
ஓகே அக்கா, நன்றிங்க.
நன்றி.
நமது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நக்கீரன் விளையாட்டுக் கழகம் இருக்கின்றோம். நக்கீரன் சனசமூக நிலையத்தினுடைய புலம்பெயர் தேசத்து உறவுகள், தமிழ்நாடு வீரர்கள், வீராங்கனைகள் அனைவருடைய வெற்றி கிண்ணத்தினை வழங்கியிருக்கின்றார்கள். பழனிப்பிள்ளை ராசமணி எமது நிலையத்துக்கு பெருமை சேர்த்த குத்துச்சண்டை வீரர் திருமதி ரமே திரு ரமேஷ் அவர்களை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கேட்டுக்கொள்கின்றோம். நக்கீரன் விளையாட்டுக் கழகத்தின் சார்பிலே அதனுடைய விளக்கினை ஏற்றி வைத்து அனைவருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து தேவாரம், இந்த தேவாரத்தை இசைக்குமாறு திருமதி கவிழ் துசுதா அவர்களை அழைக்கின்றோம்.
சிற்றம்பலம் அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்கள் மதீதவ மங்கள் மதீதவ மாடவீதி மங்கள் மதீதவ மாடவீதி மருகனிலாவிய மைந்த சொலால் சங்கையலால் புனல் செல்வ மல்கம் சீர்கஷன் காட்டும் பிடியதனுள் கங்கள் விளங்கலே கங்கள் விளங்கலே ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
வாலிபனே இளங்கதிரோன் மனப்பெல்லாம் கொண்டவனே, உன் வரவை போற்றுகின்றோம் நெஞ்சம் ஒன்றாக. வாலிபனே இளங்கதிரோன் மனப்பெல்லாம் கொண்டவனே, உன் வரவை போற்றுகின்றோம் நெஞ்சம் ஒன்றாக. பெரியீரே எமையின்ற தாய்மாரே உங்களது வருகை.
விழாவினை சிறப்புற நடாத்த எம்மோடு உறைந்திருக்கும் இறைவனுக்கு முதற்கண் வணக்கத்தை கூறி இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இமைக்கா விழிகளை கொண்டு இதயங்கள் காதலிக்கும் விளையாட்டு இது. இருக்கையில் அமர்ந்து இருப்பவர்களை ஒரு கட்டத்தில் இருக்கையின் முனைக்கே கொண்டு வந்து விடும் சுவாரஸ்யமான விளையாட்டுத்தான் இந்த வலைப்பந்தாட்டம். அந்த வகையிலே புற்றரையிலே அழகான வெண்கோடிட்டு நடுவிலே பொட்டிட்டு வெள்ளை நீல வர்ண கொடிகள் கொண்டு பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்ட நக்கீரன் விளையாட்டு மைதானத்தில் நடாத்தப்படுகின்ற வலைப்பந்தாட்ட சுற்று போட்டியின் இறுதி நாள் இன்றாகும். எவ் நிகழ்வாயினும் விருந்தினர்களை வரவேற்பது தமிழர் பண்பாடாகும். அந்த வகையிலே சிந்திக்க நேரமில்லாமல் சிறகாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் சில மணி நேரத்தை எமக்காக ஒதுக்கி எமது அழைப்பேற்று வருகை தந்திருக்கும் நக்கீரனின் மகளிர் உதைபந்தாட்ட அணியின் அடித்தளமாய் விளையாட்டுகளின் பயிற்றுவிப்பாளராய் உதைபந்தாட்ட அணி தேசிய மட்டம் வரை செல்ல காரணமாக திகழ்ந்த எமது பிரதம விருந்தினர் திரு செல்வராசா மகிந்தன், அதிபர் யாழ் நாயன்மார்கட்டு வித்தியாலயம் அவர்களை மனமகிழ்வுடன் வரவேற்று நிற்கின்றோம். சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நக்கீரன் சனசமூக நிலைய தலைவரும் விளையாட்டு ஊக்குவிப்பாளருமான திரு சிவபாத புண்ணியம் நிஷான் அவர்களை வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். அடுத்து நக்கீரன் விளையாட்டுக் கழக தலைவர் திரு இந்திரன் சங்கர்சன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். தொடர்ந்து எம் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தரும் திரு மகிந்தன் அவர்களது சேவையின் சமகாலத்திலேயே இணைந்து எம் மகளிர் அணியின் வளர்ச்சிக்கு ஏணியாய் பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றிய திரு அனந்தராசன் வசந்தன் அவர்களை இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். மேலும் இங்கே சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சென்ட் ஜோன் கல்லூரி உடற்கல்வி ஆசிரியரும் எமது வலைப்பந்தாட்ட அணியை பலமாக்கி பல வெற்றி கிண்ணங்களை பெற ஏதுவாய் இருந்த முன்னாள் வலைப்பந்தாட்ட பயிற்றுவிப்பாளர் திரு சிவபாதம் சிவச்செல்வம் அவர்களையும், அல்வாய் வடக்கு கிராம அலுவலர் திரு சுப்பிரமணியம் வினோத் அவர்களையும், பருத்தித்துறை பிரதேச செயலக இளைஞர் கழக உத்தியோகத்தர் திரு வரதராசன் மனோராஜ் அவர்களையும் வருக வருகவென வரவேற்று நிற்கின்றோம். தொடர்ந்து கௌரவ விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது அணியின் முன்னினாள் வலைப்பந்தாட்ட வீராங்கனை புலம்பெயர் தேசத்தில் இருந்தாலும் அ- அனுசரணைகளை வழங்கி வரும் திருமதி சுரேஷ் விஜிதா அவர்களையும், குச்சம் ஞான வைரவர் தேவஸ்தான தலைவர் திரு நடேச உதயகுமார் அவர்களையும், நக்கீரன் சிக்கன கடன் வழங்கு கூட்டுறவு சங்கத்தின் உப தலைவர் திரு மணிசுந்தரம் பிரபாகரன் அவர்களையும், நக்கீரன் மண்ணுக்கு புகழ் தேடி தந்த முன்னே நாள் தேசிய வலைபந்தாட்ட அணி வீராங்கனை திருமதி மனோகரன் பூமகள் அவர்களையும் வரவேற்றுக் கொள்வதில் பெருமையடைகின்றோம். மற்றும் எமது நக்கீரன் அணியின் ஆரம்பகால வலைப்பந்தாட்டத்தின் வீர மங்கைகள் யாவரையும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். இவ்விழா சிறப்புற பிரதான காரணம் அனுச- அனுசரணையாளர்களே. அந்த வகையிலே அனுசரணையாளர்களையும் இவ்விழாவிலே கலந்து சிறப்பிக்கும்படி வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். மற்றும் ஏனைய விருந்தினர்களையும் எம் அழைப்பேற்று வருகை தந்து மத்தியஸ்தம் வழங்கும் நடுவர் குழாமையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம். மற்றும் இளைஞர் யுவதிகள், நலன் விரும்பிகள், பார்வையாளர்கள் அனைவரையும் நக்கீரன் விளையாட்டுக் கழகம் சார்பில் வருக வருகவென வரவேற்று எமது வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த யாழ் மாவட்ட வலைப்பந்தாட்ட சங்கத்திலிருந்து நடுவர்களாக வருகை தந்திருக்கின்றோம். உண்மையிலேயே நாங்கள் எத்தனையோ போட்டிகளுக்கு, தேசிய மட்ட போட்டிகளுக்கு கூட சென்றிருக்கின்றோம். அந்த ஒழுங்கமைப்பிலை விட இந்த எங்களுடைய வடமராட்சியில் இருக்கிற அல்வாய் நக்கீரன் விளையாட்டு கழகத்தினர் மிகச் சிறப்பான முறையில் ஆரம்பம் தொடக்கம் இறுதி வரை தங்களுடைய அர்ப்பணிப்பான சேவையினூடாக இந்த நிகழ்வினை திறம்பட ஒழுங்கமைத்திருக்கின்றார்கள். ஆண்கள் பெண்கள் என வேறுபாடுகளின்றி அனைவரும் ஒத்துழைத்து இந்த போட்டியினை நடத்தி கொண்டிருப்பது ஒரு பெருமைக்குரிய விடயம். வடமராட்சி பகுதிகளிலே தற்பொழுது இந்த வலைப்பந்தாட்ட போட்டிகள் ஆரம்பமாகி மின்னொளியிலான போட்டிகள் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய இந்த போட்டிகள் மிக சுவாரஸ்யமான முறையில் இந்த பிள்ளைகள் எல்லாரும் பங்கு பெற்றக்கூடியதான முறையிலும் இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய நக்கீரன் விளையாட்டுக் கழகத்தினருக்கு மிக சிறந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு சுற்று போட்டியினை இவ்வளவு ரசிகர்கள் மத்தியில் இந்த ஏற்பாடு செய்கிறதுன்றது ஒரு சுலபமான காரியம் அல்ல. ஆனால் நாங்கள் அம்பையர்ஸாக இருக்கட்டும், அதே போல் வெளியில் இருக்கிற நடுவர்களாக இருக்கட்டும், வெளியில் இருக்கிற பார்வையாளராக இருக்கட்டும், எல்லோரையும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் அவை இந்த செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அனைவருக்கும் அந்த நக்கீரன் விளையாட்டு கழகத்தினருக்கு எங்களுடைய யாழ் மாவட்ட வலைப்பந்தாட்ட சார்பிலேயும் மிகச் சிறப்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி ஐயா.
பூமஸ் விளையாட்டுக் கழகத்தினரும் பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினரும் இணைந்திருக்கின்றார்கள். இப்போட்டியின் நடுவர்களாக யாழ் மாவட்ட வலைப்பந்தாட்ட சங்க இணைப்பாளர், வடமாகாண பாடசாலைகள் வலைப்பந்தாட்ட போட்டி இணைப்பாளர், தேசிய வலைப்பந்தாட்ட ஏத்தர நடுவர், உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி விளையாட்டுத்துறை முதல்வர் திரு கே கனகராஜ் அவர்களும், தேசிய வலைப்பந்தாட்ட ஏத்தர நடுவர், தேசிய மட்ட வலைப்பந்தாட்ட இறுதிப் போட்டியில் நடுநிலைமை வகித்த முதல் தமிழ் நடுவர், யாழ் மாவட்ட கட்டளை நிறைவேற்று இருபதாவது படைப்பிரிவின் கட்டளை அதிகாரி மேஜர் ஐ சசிகுமார் ஆகியோர் நடுவர்களாக கடமையாற்ற, நேர கணிப்பாளராக தேசிய வலைப்பந்தாட்ட நடுவர், வடமாகாணத்தின் தலை சிறந்த பயிற்றுனர், ராமநாதன் கல்லூரி உடற்கல்வித்துறை முதல்வர் என் செந்தூரன் ஆகியோர் கடமையாற்ற இருக்கின்றார்கள். தற்போது வீராங்கனைகளுடைய அறிமுகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து போட்டிகள் போட்டி ஆரம்பமாகும். இறுதிப் போட்டியிலே மதுரை பொம்மஸ் விளையாட்டுக் கழகத்தினரும் பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினரும் பங்கு பெற்ற இருக்கின்றார்கள். எழுபத்தி ஏழாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நக்கீரன் விளையாட்டுக் கழகத்தால் நடத்தப்படுகின்ற வலைப்பந்தாட்ட சுற்று தொடு போட்டியின் இறுதிப் போட்டியில் இணைந்திருக்கின்றோம். இதர் அந்த நக்கீரன் விளையாட்டுக் கழக மைதானத்திலே இன்னும் சில வினாடிகளிலே அந்த இறுதிப் போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது. Sports ten Vijitha Suresh.
அங்கே இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் வாதிரி பொம்மர்ஸ் விளையாட்டுக் கழகத்தினர். சாம்பியன் பட்டத்தை பெறுகின்றது வாதிரி பொம்மர்ஸ். சங்கர்சனுடைய தலைமையிலே பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெறும். இன்றைய நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கியவர்கள், நடுவர்களாக கடமையாற்றியவர்கள், நேரக்கணிப்பாளராக கடமையாற்றியவர்கள், புள்ளி கணிப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், பார்வையாளர்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இதோ பரிசளிப்பு விழாவுக்கு நாங்கள் நகர்கின்றோம். பரிசளிப்பு விழாவானது விசேட
ஏற்கனவே நாங்கள் தொடர்ச்சியா விளையாடி கொண்டு தான் இருக்கிறோம். நிறைய வருஷமா, நீண்ட வருஷமா. இடையில வந்து இந்த செயற்பாடுகள் இல்லாதபடியா நாங்கள் கொஞ்சம் செயற்பாடுகளை விட்டுட்டு இருந்தோம். ஆனா திருப்பியும் வந்து இப்படி தொடர் மச்சுகள் வைக்கிறதால நாங்கள் தொடர்ச்சியாவே நாங்கள் இந்த கப்புகள் அடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ் அடிச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த கப்பும் நாங்கள் அடிப்போம் அடிப்போம். சாம்பியன் கப் வந்து நாங்கள் அடிப்போம், இனியும் அடிப்போம். எங்களுக்கு இதுக்கு வந்து எங்களோட கிளப் தலைவர், செயலாளர், பொருளாளர், அதே மாதிரி எங்களோட கிளப் பேரண்ட்ஸ், அதே மாதிரி எங்களோட கோச், அதே மாதிரி எங்களோட டீம் பிளேயர்ஸ், இதுல வந்து எல்லாருமே வந்து அவையவை இந்த இதை வந்து எல்லாம் என்ன சப்போர்ட் பண்ணி தான் இது நடக்குது. ஒத்துழைப்பு. அதோட வந்து எங்களோட தொடர் பயிற்சியும் எங்களோட தொடர் முயற்சியும் இதுக்கு வந்து.
கண்டிப்பாக நீங்கள் இன்னும் இன்னும் பல விளையாட்டுகளை நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களோட திறமை எங்கேயோ கொண்டு போவோம். நன்றி.
நான்காம் இடத்துக்கான பரிசனை பெறுகின்றார்கள் நவண்டில் கலைமதி விளையாட்டுக் கழகம். அழைக்குமாறு அழைக்கின்றோம்.
மூன்றாம் இடத்தை பெறுகின்றார்கள் தீக்கம் இளைஞர் விளையாட்டுக் கழகத்தினர். எங்கே ஒரு பலமான வரவேற்பு, பாராட்டு, கரகோஷம். தீக்கம் இளைஞர் நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் ஜே நானூறு கிராம உத்தியோகஸ்தர் வினோதராஜ் அவர்களை வினோத் அவர்களை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள். மிக சிறப்பான முறையிலே இறுதிப் போட்டியிலே பங்கு பெற்று சிறப்பான பெறுபேறுகளை பெற்று இரண்டாம் இடத்திலே பெற்றிருக்கின்றார்கள் பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழகம். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற வலைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியின் சாம்பியன் பாதிரி பொமஸ். எங்கே ஒரு பலமான கரகோஷம், உற்சாகம் வீரர் வீராங்கனைகளுக்கு சிறப்பான முறையில் இடம்பெறும். இன்றைய நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கியவர்கள், நடுவர்களாக கடமையாற்றியவர்கள், நேரக்கணிப்பாளராக கடமையாற்றியவர்கள், புள்ளி கணிப்பாளர்கள்.